இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
ஆரோக்கியம். இதன் தமிழ் சொல்
பலவீனம், சோம்பல், வசதி, உடல் நலம்.
சரியான சொல்
உடல் நலம். ஆலோசனை.
இதன் தமிழ் சொல்
செய்தி, அறிவுரை, மறுத்தல், விமர்சனம்.
சரியான சொல்
அறிவுரை. ஆராதனை.
இதன் தமிழ் சொல்
ஈரம், தோணி, வழிபாடு, மாலை நேரம்.
சரியான சொல்
வழிபாடு. ஆரம்பம்.
இதன் தமிழ் சொல்
தொடக்கம், வெற்றி, தோல்வி, இறுதி.
சரியான சொல்
தொடக்கம். ஆனந்தம்.
இதன் தமிழ் சொல்
சந்தோஷம், சிரிப்பு, மகிழ்ச்சி, புன்னகை.
சரியான சொல்
மகிழ்ச்சி. இஷ்டம்.
இதன் தமிழ் சொல்
மகிழ்ச்சி, விருப்பம், இன்னல், ஆட்டம்.
சரியான சொல்
விருப்பம். இங்கீதம்.
இதன் தமிழ் சொல்
இனிமை, படகு, சோர்வு, மலை உச்சி.
சரியான சொல்
இனிமை. ரகசியம்.
இதன் தமிழ் சொல்
கருத்து, செய்தி, பாசம், கமுக்கம்.
சரியான சொல்
கமுக்கம். ரதம்.
இதன் தமிழ் சொல்
யானை, பாகன், தேர், வண்டி.
சரியான சொல்
தேர். ராகம்.
இதன் தமிழ் சொல்
சூரியன், பண், இளநீர், எலும்பு.
சரியான சொல்
பண். ராத்திரி.
இதன் தமிழ் சொல்
பகல், மதியம், நண்பகல், இரவு.
சரியான சொல்
இரவு. தேசம்.
இதன் தமிழ் சொல்
நாடு, உலகம், நிலம், தாய்.
சரியான சொல்
நாடு. இராணுவம்.
இதன் தமிழ் சொல்
போர், படை, வீரர்கள், அணிவகுப்பு.
சரியான சொல்
படை. உக்கிரமான.
இதன் தமிழ் சொல்
மெதுவாக, மென்மையான, கடுமையான, எளிதான.
சரியான சொல்
கடுமையான. உச்சரிப்பு.
இதன் தமிழ் சொல்
மொழியோசை, பாடுதல், பேசுதல், சத்தம்.
சரியான சொல்
மொழி ஓசை. உபசாரம்.
இதன் தமிழ் சொல்
வாழ்த்துதல், வரவேற்பு, பந்தி, விருந்தோம்பல்.
சரியான சொல்
விருந்தோம்பல். உபயோகம்.
இதன் தமிழ் சொல்
விரயம், பணம், பயன், பதவி.
சரியான சொல்
பயன். உதாசீனம்.
இதன் தமிழ் சொல்
ஆசை, கவனிக்காமல், ஏக்கம், கோபம்.
சரியான சொல்
கவனிக்காமல். உத்தரவாதம்.
இதன் தமிழ் சொல்
சுமை, செய்தி, ஈட்டுறுதி, அச்சம்.
சரியான சொல்
ஈட்டுறுதி. உத்தரவு.
இதன் தமிழ் சொல்
கட்டளை, விடுப்பு, சமாதானம், விருப்பம்.
சரியான சொல்
கட்டளை. உல்லாசம்.
இதன் தமிழ் சொல்
வாலிபம், வேலி, மன அமைதி, களிப்பு.
சரியான சொல்
களிப்பு. உற்சாகம்.
இதன் தமிழ் சொல்
முக்காடு, ஊக்கம், சோர்வு, பேணுதல்.
சரியான சொல்
ஊக்கம். ஐதீகம்.
இதன் தமிழ் சொல்
செயல், முதன்மை, நடைமுறை, சடங்கு.
சரியான சொல்
சடங்கு. கர்ப்பகிருகம்.
இதன் தமிழ் சொல்
கருவறை, வைகறை, தாய்மடி, குழந்தை.
சரியான சொல்
கருவறை. இரத்தம்.
இதன் தமிழ் சொல்.
சிவப்பு, உதிரம், அணுக்கள், திரவம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.